28/5/2025 தினத்தந்தி பேப்பரில் வந்த Tnpsc group 4 தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா தமிழக வளர்ச்சி நிர்வாகம். பின்வருவனவற்றை ஆராய்க. கூற்று: மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு சிறந்த கிராம நகர்ப்புற இணைப்பை கொண்டுள்ளது. காரணம்: இதற்கு பரவலான தொழில்மயமாக்கல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நகரமயமாக்கல் காரணமாகும். ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. சரியான கூற்றுகளை காண்க. 1 மற்றும் 2 மட்டும். ஜிடிபியில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. இது நாட்டின் பொருளாதார ரீதியாக மிகவும் சுதந்திர மாநிலமாகும். JSSK இலவச ஊர்தி சேவைக்கான உதவி எண் 102 உதவி எண். கீழ்காணும் எந்த திட்டம் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தால் செயல்படுத்தப்படுகிறது? 1, 2, 3. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், தீனதயாள் உபாத்தியாய கிராமின் கௌசல்யா யோஜனா, தேசிய ஊரக பொருளாதார புத்தாக்க திட்டம். ICDS திட்டத்தின் கீழ் பின்வருவனவற்றுள் எந்த சேவைகள் வழங்கப்படுகின்றன? 1, 2, 3, 5. துணை உணவு ஊட்டச்சத்து, உடல்நல கல்வி, நோய் தடுப்பு, மருத்துவ பரிசோதனைகள். பின்வருவனவற்றில் எது உண்மை? 1, 2. தொழிற்சாலைகள் 17% மற்றும் தொழில்துறை தொழிலாளர்கள் 16% பங்கை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. தமிழ்நாடு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 24. கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஸின் கீழ் உருவாக்கப்பட்டது. நபார்டு. குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005இன் கீழ் பாதிக்கப்பட்டவருக்கு கிடைக்கும் தீர்வுகள். மேற்கண்ட அனைத்தும். திருமணமான வீட்டிலேயே வாழ்வதற்கான உரிமை, தனது சொந்த பராமரிப்புக்கு தேவையான பொருளாதார உதவி, குழந்தைகளை தற்காலிகமாக தன் வசம் வைத்துக்கொள்ளும் உரிமை, பாதிக்கப்பட்டவருக்கான தகுந்த இழப்பீடு. பெண்களுக்கெதிரான குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்டம் ரீதியான அமைப்பு டேஸ் ஆகும். மாநில மகளிர் ஆணையம். தமிழ்நாட்டில் குக்கிராமங்களின் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? தாய் திட்டம். தவறான இணையை தேர்வு செய்யவும். குடியுரிமை பாதுகாப்புச் சட்டம் 1956. சரியானது மனநலச் சட்டம் 1987, மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை 2006, ஊனமுற்றோர்களுக்கான உரிமைகள் சட்டம் 2016. காலவரிசைப்படுத்தவும். 4, 2, 1, 3. ராஜமன்னார் குழு நியமனம் 1969, குடிசை மாற்று வாரியம் 1970, சிப்காட் 1971, தமிழக சட்டசபையில் மாநில சுயாட்சி தீர்மானம் 1974. மத நல்லிணக்க தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் 20. பின்வருவனவற்றை பொருத்துக. திருமண நிதியுதவி திட்டம் பயனாளர் மூவலூர் ராமாமிர்தம். ஏழை பெற்றோர் டாக்டர் தர்மாம்பாள். விதவை மறுமணம் அன்னை தெரசா. ஆதரவற்ற பெண்கள் EVR Maniammai. விதவை மகள் 4321. ஈரோடு திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் யாவை? மேற்கண்ட அனைத்தும். அத்தியாவசிய தொழில்களை நாட்டுடைமையாக்கல், அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி அளித்தல், தீண்டாமை ஒழிப்பு, ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை அனைவருக்கும் விரிவுபடுத்துதல். தவறாக பொருந்தியுள்ள இணையை காண்க. கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம், வடுவூர் பறவைகள் சரணாலயம் திருவாரூர், வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை. தவறானது கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் விழுப்புரம். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா அரியலூர். விழுப்புரத்தில் ஊசுடு ஏரி பறவைகள் சரணாலயம் இருக்குது. தவறான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். இது மூணுமே சரியானது தான். குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு சட்ட ஆணையம் 2005, தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் 2007, தமிழ்நாடு மாநில குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் 2012. சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்க. 1 மற்றும் 2 சரி. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 1994இல் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் 24/4/1994இலிருந்து அமலுக்கு வந்தது. அணைகளை தொடர்புடைய செய்தியோடு பொருத்துக. மேட்டூர் அணை காவிரி நதியில் உள்ள பழமையான அணை. அமராவதி அணை சிறிய நீர்மின் நிலையம் ஒன்று இதனோடு தொடர்புடையது. முல்லை பெரியாறு அணை 1895. வைகை அணை சிறிய பிருந்தாவனம் 4312. அட்டல் மறுசீரமைப்பு மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான குழு தமிழ்நாட்டின் AMRUD குழுவின் நோக்கம் நகர்ப்புறங்களில் அடிப்படை வசதிகள் தருவது. தமிழ்நாட்டில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் நோக்கம் சாலை விபத்தின் மூலம் ஏற்படும் விபத்தை குறைத்தல். கூற்று: இந்தியாவிலே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. காரணம்: இம்மாநிலம் மிக உயர்ந்த தரமான கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் ஏவின் சரியான விளக்கம். காலவரிசைப்படுத்துக. 3 4 1 2. டாக்டர் தர்மாம்பாள் விதவை மறுமண நிதியுதவி சட்டம் 1975. கொடைக்கானலில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் 1984. டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதியுதவி திட்டம் 1989. அனைத்து மகளிர் காவல் நிலையம் 1994.
காலவரிசைப்படுத்துக 1 2 4 3. விடியல் பயண திட்டம் 2021. புதுமை பெண் திட்டம் 5/9/2022. முதல்வரின் காலை உணவு திட்டம் 15/9/2022. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 2023.